இருமலுக்கு சித்த ஹெர்பல் கஷாயம். பொருட்கள்: சுக்கு, உலர் இஞ்சி ஒரு அங்குலம் அல்லது ஒரு டீஸ்பூன் பொடி. மிளகு ஐந்து ஆறு முழு அல்லது அரை டீஸ்பூன் நசுக்கியது. துளசி இலைகள் ஏழு பத்து இலைகள். அதிமதுரம் ஒரு சிறிய குச்சி அல்லது அரை டீஸ்பூன் பொடி. லவங்கம் ஒன்று இரண்டு. தண்ணீர் இரண்டு கப். கொதிக்க. விருப்பப்படி பனங்கற்கண்டு அல்லது தேன் ஒரு டீஸ்பூன் கொதித்த பின் சேர்க்கவும். தயாரிப்பு முறை: மிளகு, சுக்கு, அதிமதுரம், லவங்கம் ஆகியவற்றை சிறிது நசுக்கவும். ஒரு பாத்திரத்தில் இரண்டு கப் தண்ணீரில் இவை சேர்க்கவும். துளசி இலைகளை சிறிது கிழித்து சேர்க்கவும். இந்த கலவையை பத்து பதினைந்து நிமிடங்கள் மிதமான தீயில் கொதிக்க வைத்து ஒரு கப்பாக குறையும் வரை வேக வைக்கவும். பின்னர் வடிகட்டி ஒரு கப்பில் ஊற்றவும். விருப்பப்படி சிறிது குளிர்ந்த பின் தேன் சேர்க்கலாம். கொதிக்கும் நிலையில் சேர்க்க வேண்டாம். உபயோகிக்கும் முறை: தினமும் ஒரு கப் சூடாக காலை அல்லது மாலை பருகவும். உணவுக்குப் பிறகு மூன்று முதல் ஐந்து நாட்கள் அல்லது அறிகுறிகள் குறையும் வரை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாள் முழுவதும் பிளாஸ்கில் வைத்துக் கொள்ளலாம், இரவு முழுவதும் அல்ல. நன்மைகள்: இருமல், தொண்டை வலி, மூச்சு திணறல் ஆகியவற்றை குறைக்கும். நிரோதி சக்தியை மேம்படுத்தும். குறிப்பு: குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் பயன்படுத்துவதற்கு முன் தகுந்த சித்த மருத்துவரை அணுகவும்.